ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கர் டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா பாவக்காய் தயிர் பஜ்ஜி எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸி தான். ஆனாலும் இது வந்து நான் ரொம்ப ரொம்ப நாள் ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருக்குங்கிறதுனால உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து அதுக்கு பாவக்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி பாருங்கள், எந்த சைஸ்னால் இந்த சைஸ் அளவுக்கு கட் பண்ணி ஒரு முன்னாடி நாள் நைட்டே வந்து நான் இப்போ காலையில் செய்ய போகிறேன்னா அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே கட் பண்ணி பரப்பி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் வர வரன்னு ஆயிரும். வர வரன்னு ஆனால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த நாள் செஞ்சாலும் நல்லா தான், கட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். என்ன கொஞ்சம் அந்த ஈரப்பதம் பாவக்காயில் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக இதை வந்து நல்லா ஆயில் விட்டு கடுகு போட்டு நீங்கள் இது கூட கடைசியில் தாளிப்பு கொடுக்காம முன்னாடியே கொடுக்கறதுனாலும் இது கூடயே வந்து கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு போட்டு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி வதக்கிட்டே இருக்கணுங்க. ஆயிலில் பாவக்காய் நல்லா சுருங்கி வந்திருக்கணும். சுருங்கி வந்து கொஞ்சம் லைட்டாக கருப்பு கலர் ஆனோடனே ஆஃப் பண்ணி இதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ தயிர் ரெடி பண்ணிக்கலாம். தயிர் எப்படி ரெடி பண்ணணும்னா நம்ம வந்து மிக்சியில் தயிரை ஊற்றி நல்லா அடித்து ஒரு திரி கூட இல்லாமல் நல்லா இந்த பால் மேலேருந்து ஊற்றினா என்ன பதம் இருக்குமோ அந்த பதத்துக்கு நம்ம தயிரை ரெடி பண்ணி வச்சுக்கணும். கரண்டிலையும் கலக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பாவக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா உப்பு போட்டு ஒரு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 to 15 minutes வந்து கழித்து நம்ம வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணினோன்னா விட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வந்து நம்மளோட சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பிரியாணிக்கு மறக்காமல் இது யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.